அனைவருக்கும் வணக்கம். தற்போது சுவடு பதிப்பகம் வெளியிட்டுள்ள கவிஞர் தேவி மயில் அவர்கள் எழுதியுள்ள 33% தேநீர் என்ற நூல் வெளியீட்டு விழா பொன்னி அரங்கில் நடைபெற உள்ளது. தற்போது நூலை வாழப்பாடி திரு ராமசுகந்தன் அவர்கள் வெளியிட நூலை கவிதா பாரதி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு முன்னதாக அனைவரையும் நிகழ்வுக்காக வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கனடாவிலிருந்து தோழர் அன்புடன் புகாரி கவிஞர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சிங்கப்பூரிலிருந்து தோழர் இறைமதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். தோழர் முஸ்தபா அவர்கள் வந்திருக்கிறார். அண்ணன் மானா பாஸ்கரன் அவர்கள் குமுதம் பொறுப்பாசிரியர் வந்திருக்கிறார். தோழர் மந்திரமூர்த்தி அவர்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை ஒருங்கிணைத்து வாசிப்பு ஊக்குவித்திருக்கிற மந்திரமூர்த்தி தோழர் அவர்கள் வந்திருக்கிறார். நூலை பெற்றுக்கொள்வதற்காக தோழர் கவிதா பாரதி அவர்கள் இயக்குனர் எழுத்தாளர் வந்திருக்கிறார். இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் வந்திருக்கிறார். இயக்குனர் ராசி அழகப்பன் அவர்கள் வந்திருக்கிறார். அண்ணன் சோடு மன்சூர் அவர்கள் உடன் இருக்கிறார். தோழர்கள் அடையார் ரவி அவர்கள் வந்திருக்கிறார். பூவை காமராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். நூலை தற்போது ராமசுகந்தன் அவர்கள் வெளியிட கவிதா பாரதி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். தற்போது கவிஞர் தேவி மயில்குமார் அவர்கள் எழுதியுள்ள 33% தேநீர் நூல் குறித்து ஒரு சிற்றுரையாற்றவுள்ளார் தோழர் வாழப்பாடி திரு ராமசுகந்தன் அவர்கள்.
தேநீர் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ள இந்த கவிதை தொகுப்பு பெண்களை மையப்படுத்தி 33% இடஒதுக்கீடு பாராளுமன்றத்தில் நிறைவேறியதை ஒட்டி இந்த தலைப்பு இருக்கின்றது. நானும் சில கவிதைகளை படித்து பார்த்தேன். மேலோட்டமாக படித்ததில் மிக ஆழமான கருத்துக்களை உடைய கவிதைகளை இந்த புத்தகத்தில் கவிஞர் தேவிமயில் அவர்கள் எழுதியுள்ளார்கள். இதனை வெளியிட்ட சுவடு பதிப்பகத்தினருக்கும் அனைத்து வாசகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் கவிதா பாரதி, இயக்குனரும் எழுத்தாளருமான கவிதா பாரதி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
தோழர் தேவி மயில்குமார் அவர்கள் எழுதிய 33% தேநீர் என்கிற நூலை வெளியிடுவதில் மகிழ்ச்சி. இப்போ தான் வாங்கியிருக்கேன், நான் புத்தகத்தை படிக்கல. ஆனாலும் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீட்டை பற்றியதான கவிதைகள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கவிதையினுடைய பாடுபொருளே ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாகவும் பாராட்டுக்குரியதாகவும் இருக்குது. கவிஞருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நூலை வெளியிட்டவர், முதல் பிரதியை வெளியிட்டவர் ராம சுகந்தன் அவர்கள். நான் தான் பேசிகிட்டு இருந்த ஐயா கிட்ட, காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் ஐயாவுக்கு அடுத்தபடியாக அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் தேசியத்தில் தன்னுடைய தமிழ் உணர்வை துளைக்காத ஒரு தமிழ்நாடு போற்றப்பட வேண்டிய மனிதர். காவேரி நதிநீரை வலியுறுத்தி தன்னுடைய அமைச்சர் பதவியை துறந்த ஒரு தன்மானமிக்க தலைவர். அவருடைய புதல்வரின் கையால் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதும் எனக்கு இன்று பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியதாக இருக்கிறது. கவிஞருக்கும் புத்தகத்தை வெளியிட்ட பதிப்பகத்தாருக்கும் சுவடு பதிப்பகத்தாருக்கும் சுவடு மஞ்சூர் அவர்களுக்கும் என்னுடைய நல்லலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கம்.
மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வை சுருக்கமாகவும் மிக நிறைவாகவும் நடத்தி தந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிகழ்வில் கலந்து கொண்ட தோழர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புத்தகத்தை வெளியிட்ட தோழர் ராம சுகந்தன் அவர்களுக்கும், புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்பித்த கவிதா பாரதி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த புத்தகத்தை என்னுடைய உள்ளடக்கம் குறித்து ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், முழுக்க முழுக்க பல்வேறு வகைமையிலான கவிதைகள் நிறைய இருந்தாலும் இந்த நூலில் 33% தேநீர் என்பது பெண்களுக்கான உரிமை கோரிக்கையாக அந்த 33% இடஒதுக்கீட்டு கோரிக்கையை தலைப்பாக கொண்டு இந்த நூல் அமைந்துள்ளது. இதில் குறிப்பாக ஒரு பெண் தேநீர் கடைக்கு சென்று வெளிப்படையாக ஒரு தனிமையாக ஒரு பெண்ணானவள் தேநீர் கடையில் சென்று தேநீர் அருந்த முடியாத ஒரு சூழல், ஒரு பெண் தனியாக சென்று தேநீர் அருந்த செல்லும் போது அங்கே நிகழக்கூடிய அந்த பார்வைகள், பெண்ணின் மீது விழக்கூடிய பார்வை எத்தகையதாக இருக்கிறது என்பதை குறித்தான ஒரு கவிதை மிகச்சிறப்பாக இடம்பெற்றிருக்கக்கூடியது. அது ஒரு போட்டியிலே கலந்து கொண்டு பரிசு பெற்ற கவிதையும் கூட. இதை போல சில போட்டிகளில் கவிஞர் அவர்கள் பல்வேறு கவிதை போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றிருக்கிறார். அந்த கவிதைகளும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நூலை வெளியிடுவதில் சுவடு பதிப்பகம் பெருமை கொள்கிறது. இந்த நூலை வெளியிட்டு சிறப்பித்த தோழர் ராமசுகந்தன் அவர்களுக்கும், பெற்றுக்கொண்டு சிறப்பித்த தோழர் கவிதா பாரதி அவர்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து தோழர்களுக்கும் 33% தேநீர் நூலானது சுவடு பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. அரங்கு எண் 495, 496 பொன்னி அரங்கில் இந்த நூல் கிடைக்கும். நன்றி.